ஹலோ மக்களே, welcome to Thiya channel. இந்த வீடியோவில் நம்ம தேங்காய் மிட்டாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் மிட்டாய் செய்கிறதுக்கு நான் கொஞ்சம் கூட நெய் சேர்க்கலைங்க. அதுக்கு பதிலாக நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சுத்தமான தேங்காய் எண்ணெய் நாட்டு மருந்து கடையில் வாங்கினது. இதை மாதிரி உங்களுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய் கிடச்சிதுன்னா நீங்களும் அதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா அதுக்கு பதிலாக நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய் இல்லாமல் செஞ்சாலுமே இது ரொம்ப நல்லா அருமையாக வருங்க. நான் இப்போ தேங்காய் மிட்டாய் செய்கிறதுக்கு நல்ல இளங்காயை, இளநி மாதிரியான காயை ஒரு காய் எடுத்துருக்கேங்க. 2 ஏலக்காய் போட்டு மிக்சிலே நான் அதை வந்து துருவி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றி இதை செய்கிறேங்க. இப்போ துருவின தேங்காயை அதில் போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நல்லா வதக்கிடுங்க. அதில் உள்ள ஈரப்பதம் போகணுங்க. இந்த மாதிரி சட்டியில் ஒட்டாமல் வரணுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கரண்டி எடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. அதோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகட்டும். இப்படி நம்ம வறுக்கும்போது அந்த நெய் வாசனை நமக்கு நல்லா வருங்க. நீங்கள் நெய் ஊற்றாமல் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சாலுமே உங்களுக்கு நல்ல ஸ்மெல் இருக்கும். இப்போ நான் வந்து 1/4 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. சர்க்கரை நல்லா அது கரைஞ்சி வரட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நான் 1/4 கப் பால் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து இந்த ஜீனி வந்து நல்லா கரையிறதுக்காக நான் இப்போ பால் சேர்த்துருக்கேன். இந்த பால் சேர்க்குறதுனால தேங்காய் முட்டையோட டேஸ்ட் மாறாதுங்க, இன்னும் அதிகமாகுங்க. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஜீனி சீக்கிரமாக கரைய ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் நல்லா கைவிடாமல் கலரிக்கிட்டே இருங்க. நல்லா ப்ரௌன் கலர் வந்து சட்டியில் ஒட்டாமல் வரும்பொழுது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை தேய்ச்சி இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாங்க. ஆறின பின்னாடி நீங்கள் ஸ்லைசஸ் போட்டு கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். ஹெல்த்தியானதுங்க. நெய் சேர்க்காம நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் மட்டுமே சேர்த்து செஞ்சுருக்கோங்க. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி என்னன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய குக்கிங் வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோங்க. அதையும் பார்த்து நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.